Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். நம்ம இங்கே மகர ராசிக்கு பலன் பார்க்கல, மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இது வரைக்கும் உங்களுக்கு நட்சத்திரம் என்னன்னு தெரியும், உங்கள் நட்சத்திரம் உங்கள் ராசி என்னன்னு தெரியும். ராசி பலன் தான் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஆனால் ராசியை காட்டிலும் லக்னம் தான் பிரதானம். லக்னம் தான் நம்முடைய பிறப்புலேருந்து இறப்பு வரைக்குமான அத்தனை நிகழ்வுகளுக்கும் காரணம். பின்ன ஏன் ராசி பலன் பார்க்குறோம்னா, ராசி பலன் கோச்சாரத்தின் அடிப்படையில் பார்க்குறது. இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல. நீங்கள் எந்த ராசியில் வேணாலும் பிறந்துருங்க, ஆனால் உங்களுடைய லக்னம் மகரமாக இருக்கும் பட்சத்தில் இந்த பலன் உங்களுக்கு பொருந்தும். உங்கள் எல்லாருக்குமே உங்கள் ராசி நட்சத்திரம் தெரியும். நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியுது, நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியாது. ஸோ லைஃப்பில் உங்கள் ஜாதகத்தை வச்சு நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த அடிப்படையில் பார்க்குற போது நீங்கள் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், எந்த ராசியில் வேணாலும் பிறங்க, ஆனால் உங்களுடைய லக்னம் மகரமாக இருக்கணும். அந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா எப்போ பெயர்ச்சி ஆகிறாருன்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை வருது. அன்றைக்கி நைட் சுமார் ஒரு 9:43 கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மகர லக்னம்னாலே நீங்கள் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் பிறந்தவங்க, மறந்துடாதீங்க. உங்கள் ராசிநாதன் இங்கே உங்கள் லக்னநாதன். மகர லக்னம்னாலே நீங்கள் சனியுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அவர் தான் உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாக கிரகங்களுக்கு பார்வை உண்டு, இங்கே சனி பகவானுக்கும் பார்வை இருக்குது. சனி பகவான் தான் இருக்கும் இடத்துலேருந்து உங்களுடைய லக்னத்திற்கு 5ஆம் இடத்தை பார்க்குறார், உங்களுடைய லக்னத்துக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார், 12ஆம் இடத்தை பார்க்குறார். ஆக சனி தான் இருக்கும் இடம் மீனராசி. மீனராசியில் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் இருக்குது. இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் அவர் சஞ்சாரம் பண்ணுறார். பொதுவாக சனி பகவானுடைய பெயர்ச்சி சுமார் 2.5 ஆண்டுகள் உங்களுக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா மீனராசியில் அவர் 2 வருஷம் 2 மாதம் மட்டும்தான் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த 2 வருஷம் 2 மாதத்தில் அவர் இந்த பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு பலன் செய்ய போகிறார். ஆக அவர் இருக்கும் இடம், அவர் பார்க்கும் பார்வை, அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இதனுடைய அடிப்படையில் மகர லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு அவர் முதல்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் செய்ய போகிறாருன்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் அவர் அதெல்லாம் நமக்கு என்ன பிரச்சனைகள் வருங்கிறத பார்க்குறோம். அடுத்தபடியாக இதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிபாடு என்னன்னு பார்க்க போகிறோம்.
முதல்ல நன்மைகள் பூரா பார்த்துருவோம். உங்களுடைய லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு வர்றார். இந்த மூன்றாம் இடம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுங்க. தெய்வ அனுகூலமான ஸ்தானம். ஒரு ஆண் பெண் வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கஷ்டங்கள் அதையெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தங்க வரக்கூடிய இடம்தான் மூன்றாம் இடம். அந்த இடத்துல உங்களுடைய சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறது உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனையும் தீர்வதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. எந்த சனி உங்களுக்கு பிரச்சனை பண்ணாரோ அவர் தான் இப்போ தீர்க்க போகிறாருன்னு அர்த்தம். ஆக வாழ்க்கையில் எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அருள் பாலிக்க போடைய இடம் அந்த இடம். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் எதிர்பாராத பயணம் உங்களுக்கு அடிக்கடி இருந்துகிட்டு இருக்கு. இந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நன்மையாக வருவதற்கான வாய்ப்பும் மகர லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு உண்டு. ஒரு பக்கம் உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் நிறையா இருக்குது. இன்னொரு பக்கம் நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த பயிற்சியில் நீங்கள் பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உருவாகும். நீங்கள் ஃபர்தராக பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே, கரஸ்லேயே, மேலே ஜூம்லேயே படிப்பதற்கான வாய்ப்புகள், நீங்களும் டீச் பண்ணுறதுக்கான காலகட்டங்கள் இது அத்தனையும் இந்த காலங்களில் இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கு தேடுதல் என்பது இந்த காலங்களில் மிகப்பெரிய லெவலில் இருக்கும். யாரெல்லாம் நீங்கள் வந்து சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்களோ, குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதுலேயும் பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த காலங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் commission, agency, brokerage, contract, consultancy தொழில் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணுறவங்க, டிஜிட்டல் துறையில் இருக்கிறவங்க, மீடியா லைனில் இருக்கிறவங்க, எனி மார்க்கெட்டிங் லைனில் இருக்கிறவங்க, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்கள் சிறப்பான காலங்கள். இந்த காலங்களில் எதிர்பாராத நீண்ட தூர பிரயாணம், அடிக்கடி ட்ராவல், இந்த ட்ராவலும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. நிறைய நீங்கள் உங்களை அப்டேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, உங்களுக்கான லைஃப்பில் எய்ம் என்ன, உங்களுக்கான அந்த ப்ராஜெக்டை நீங்கள் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற பிளானெல்லாம் அடிக்கடி பண்ணுவீங்க. பிளானிங் என்பது மிகப்பெரிய லெவலில் இருக்கும். இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு இறையருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு. நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் உங்கள் வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடிக்கடி ட்ராவல், குறிப்பாக நீண்ட தூர ட்ராவல், இது அத்தனையும் இருக்குது. இந்த பெயர்ச்சியில் யாருக்கெல்லாம் சொத்துக்கள் விற்காமல் இருக்குது, நீண்ட காலம் பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு, எப்போ முடியும் தெரியல அப்படிங்கிறவங்க அத்தனை பேருக்கும் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில் இருக்குது.
அடுத்தபடியாக உங்களுடைய லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். 5ஆம் இடம் மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல். ஸோ இது வரைக்கும் கடந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எந்த நல்ல காரியங்களும் குடும்பத்தில் நடக்காமல் இருந்தால் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்களும் அடிக்கடி அந்த சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்களில் கலந்து கொள்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. மகர லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த காலங்களில் காதல் விஷயங்கள், உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. ஒருவேளை லவ் பிரேக்கப் ஆயிருந்தால் கூட மறுபடியும் ரீயூனியன் ஆகுவதற்கான சூழ்நிலைகள் எதுவும் இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. இந்த பயிற்சியில் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆய கலைகள் 64, நீங்கள் எந்த கலைத்துறையில் வேணாலும் இருங்க, புகழ் அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. அது மட்டுமல்ல, மகர லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த காலங்களில் பெரிய லெவலில் நீங்கள் விளையாட்டுத்துறையில் இருக்கீங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும், கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது சமுதாயத்தில் அந்தஸ்தில் இருக்கிறீங்க, குறிப்பாக சோசியல் ஆக்டிவிட்டீஸ் உங்களுக்கு அதிகரிக்கும், உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் கூடும். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் குறைவதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில் இருக்குது. கடன் மட்டுமல்ல, உங்களுக்கு கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது, ரெகுலராக நீங்கள் மெடிசன் சாப்பிட்டாலும் உங்களுக்குன்னு தீர்க்க முடியாத வியாதிகள் யாருக்கெல்லாம் இருக்கோ உங்களுடைய வியாதிகள் குறைவதற்கான வாய்ப்பு, அல்லது வியாதிகள்லேருந்து நீங்கள் முழுமையாக விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே சனி பகவானுடைய பயிற்சி காலங்களில் மகர லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்களோ நல்லா இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையுமே உங்களுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் வேலை பார்த்துட்ருக்க நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஆன்சைட் கிடைக்கும். அது இல்லாமல் யாருக்கெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் 2-3 பிஸ்னஸ் பண்ணுறீங்க, 2-3 யூனிட் வச்சுருக்கீங்க, வெவ்வேறு பிரான்ச்சஸ் இருக்குது, யூனிட் இருக்குங்கிறவங்க அத்தனை பேருக்கும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் நல்லா இருக்கும். அடுத்தபடியாக உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்குறார். யாரெல்லாம் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுமோ பண்ணுங்கள். ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறேன், ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறவங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி காத்துட்ருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்களுக்கு அதெல்லாம் நடப்பதற்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு.
நீங்கள் எதிர்பார்த்த அந்த காரியங்கள் நல்ல காரியங்கள் நடக்கும். ஆக இந்த வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டில் உங்களுக்கான அந்தஸ்து, புகழ், கௌரவம் இது அத்தனையும் கூடும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த பயிற்சியில் நிறைய இருக்குது. அப்பாவுடைய அன்பு ஆதரவு யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ கிடைக்கும். இவ்வளவு நன்மைகளை செய்யக்கூடிய சனி பகவான் என்ன மாதிரியான பிரச்சனைகளை செய்வார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரொஃபஷனில் இருக்கீங்க, கரியரில் இருக்கீங்களோ உங்களுடைய வேலையில் கை வைப்பார். உங்களை வேலையை விட்டு தூக்குவார், அல்லது வேலையை விட்டு வெளியேற்றுவார், அல்லது வேலையில் பெரிய லெவலில் பிரச்சனையை கொண்டு வருவார். ஒர்க்கிலோடு ஒர்க்கில் ப்ரெஷர். நீங்கள் government service, private sector, any other reputed கன்சர்னில் work பண்ணாலும் இதுதான் ப்ராப்ளம். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன் இது எல்லாத்துலேயுமே நிறைய ஸ்ட்ரகிள் இது எல்லாமே உருவாக்குவார். வேலையில் இருக்கக்கூடிய மானிட்டரி பெனிஃபிட்டை கெடுப்பார். விஆர்எஸில் வெளியே வர்றதுக்கு அல்லது நீங்கள் லீவு, லாங் லீவை போட்டு வீட்டில் இருக்கிறதுக்கு இதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவார். ஸோ யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுடைய வேலையில் கவனமாக இருங்க. எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை ரசித்து பாருங்கள். வேறு கம்பெனி மாறுறது படி யோசிங்க. இந்த சம்பளம், இந்த சேலரி உங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. ஏன்னா சனி உங்களுடைய லக்னத்துக்கு 9ஆம் இடத்தையும் பார்க்குறார். 9ஆம் இடம் நான் முதலே சொல்லிட்டேன், change of profession, change of places and change of company or onsite, இதெல்லாக்குமே வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் கூட வேலையில் நீங்கள் பெர்மனெண்ட்டாக இருப்பீங்களான்னா அதற்கான உத்தரவாதம் இல்லை. இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு வேலை இருந்தால் அதுவே மிகப்பெரிய சந்தோஷம். அடுத்தபடியாக 12ஆம் இடம் கணவன் மனைவி ரெண்டு பேரில் யாருக்கா தேவையில்லாத விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இது இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு வருமானம் இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகள் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலத்தில் உறவுகள் உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுவும் இந்த பயிற்சி முழுவதுமே உண்டு. அதனால் இந்த காலங்களில் வேலையில் கவனம். யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இது இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் ரொம்ப முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். நீங்கள் இந்த காலங்களில் இதிலிருந்து மீண்டு வருவதற்கு தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. எங்கெல்லாம் பெருமாள் இருக்காரோ பெருமாளை நல்லா கும்பிட்டு வாங்க. அதுலேயும் அவங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னா சிவ வழிபாடு, சிவ தரிசனம், சிவனுக்கு அர்ச்சனை, அபிஷேகம், ஆராதனை பண்ணுங்க. குறிப்பாக எப்பயுமே நீங்கள் நவ கிரகத்தில் இருக்க சனி பகவானை கும்பிட்டு வாங்க. அவருடைய ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்தவங்க. உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்லதொரு வேலை, வருமானங்கள் உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.